С праздником вас! С Днем Победы! Ура!
அன்பார்ந்த Ashiq Today நேயர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் துவங்கி கிட்டத்தட்ட அஞ்சு மாதத்துக்கு மேலே ஆயிருச்சு. ரஷ்யா உக்ரைன் போர் துவங்கி கிட்டத்தட்ட வருஷ கணக்கில் ஆயிருச்சு. இந்த இரண்டு போர்களும் உலகத்தில் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த இரண்டு போருடைய வெற்றி என்பதும் மற்றும் ரஷ்யா பலஸ்தீனுடைய வெற்றி என்பதும் இந்த உலகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி சமூக சீரமைப்பை கொண்டு வந்து புதிய உலக ஒழுங்கு என்ற விஷயத்தை நோக்கி கொண்டு செல்லும் என்பதுதான் போர் வல்லுநர்களுடைய கூற்றாக காணப்படுகிறது. ஸோ உக்ரைன் ரஷ்யா போர் வேற, பலஸ்தீன் இஸ்ரேல் போர போர் வேற என்று நம்ம பிரித்து பார்க்க முடியாது. காரணம், இரண்டும் சமகாலத்தில் நடக்கிறதுனால இந்த ஜியோபொலிட்டிக்கல் புவிசார் அரசியலில் இந்த இரண்டு போர்களை குறித்தும் நாம் கூடுதலாக பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். குறிப்பாக ரஷ்யாவில் நடந்த அந்த தாக்குதல், அதை ஒட்டி கைது செய்யப்பட்ட தீவிரவாதிகளுடைய நிலைமை, இன்னும் அது தொடர்ந்து ரஷ்யா என்ன வகையான மூவ் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தியும் இதில் பார்க்க போறோம். நான் உங்கள் ஆஷிக், இது Ashiq Today. நன்மை ஏவி தீமையை தடுத்து இந்த சமூகத்தில் நல்லதொரு மாற்றம் செய்வோம். அன்பார்ந்த நண்பர்களே, உக்ரைன் ரஷ்யா போர் கிட்டத்தட்ட உச்சகட்ட அளவுக்கு சென்றிருக்குது. கிட்டத்தட்ட இது மூன்றாம் உலக போராக தான் மாறி இருக்கு அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. பொதுவாக மூன்றாம் உலக போர் அப்படின்னாலே இரண்டு நாடுகளுக்கு மத்தியில தான் நடக்குமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக நீங்கள் ஆப்கானிஸ்தானில் எடுத்தீங்கனாலும் சரி, உலகத்தில் பல்வேறு இடங்களில் நடக்கக்கூடிய கிளர்ச்சிகள், போர்கள் எல்லாமே மூன்றாம் உலகப் போர் அப்படிங்கிற கணக்கில் தான் நம்மளால எடுத்துக்க முடியும். ஏன்னா சின்ன சின்ன போர்கள் எல்லாமே உலகத்தில் சமநிலையை மாற்றி அமைத்து கொண்டே இருக்கிறது. பொருளாதார ரீதியாகவும் மக்களுடைய வாழ்க்கை தர ரீதியாகவும் அது மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி கொண்டு தான் இருக்குது. அந்த அடிப்படையில் இரண்டு தினங்களுக்கு முன்னாடி எல்லா வகையிலும் காம்ப்ரமைஸ் ஆகி இந்த போரை முடிவுக்கு கொண்டு வரலாம், அல்லது இல்லை ஒரே ஒரு நாள் போதும் எங்களுக்கு, இந்த போரை நாங்கள் வந்து முழுசாக நாங்கள் நிறுத்திடுவோம் அப்படிங்கிற அளவுக்கு ரஷ்யாவுடைய தலைவர் விளாடிமிர் புட்டின் தனது கருத்துக்களை முன்வைக்கிறார். உக்ரைனில் இருக்கக்கூடியவர்கள் எங்களுடைய சகோதரர்கள் என்ற அளவுக்கு அவர் பேசிட்டு இருக்கிறார். இவ்வளோ காம்ப்ரமைஸாக வரக்கூடிய ரஷ்யாவின் மீது மிகப்பெரிய போர் தொடுத்து ரஷ்யாவை அழிக்க வேண்டும் என்பதுதான் உக்ரைனுடைய ஆசை என்பதை தாண்டி மேற்குலகத்துடைய ஆசை. ஸோ இன்னைக்கு மேற்குலகம் முழுக்க முழுக்க இந்த அமெரிக்கா, இஸ்ரேல், இன்னும் பிரிட்டன், பிரிட்டிஷ், பிரான்ஸ் போன்ற நாடுகள் எல்லாமே இன்னைக்கு சேர்ந்து கொண்டு, குறிப்பாக ஜெர்மனி போன்ற நாடுகள்லாம் சேர்ந்து கொண்டு உக்ரைன் எனும் இந்த நாடை வைத்துக்கொண்டு இந்த பொம்மையாக விளையாட்டுத்தனம் காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய ஜெலன்ஸ்கியை வைத்துக்கொண்டு இன்னைக்கு ரஷ்யாவை அழிக்கலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு கொடூரமான திட்டத்தை அமல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதன் நீட்சியாகத்தான் இரண்டு தினங்களுக்கு முன்னாடி நடந்த, முந்தானத்து நடந்த அந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். அங்க இருக்கக்கூடிய குரோஸ் சிட்டி ஹால் என்று சொல்லக்கூடிய ரஷ்யாவுடைய பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இடம் இது. பார்த்தீங்கன்னா கிரிமியா என்று சொல்லக்கூடிய ரஷ்யாவுடைய தலைநகரத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு மால். இந்த மாலில் தான் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்குது. கிட்டத்தட்ட இதுவரையும் நாலு தீவிரவாதிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேலும் பத்து நபர்கள் கூடுதலாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த நாலு நபர்களுடைய கைது என்பது நிச்சயமாக ரொம்ப பாராட்டத்தக்கக்கூடிய வகையில் காணப்படுது. காரணம், இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு மணி நேரத்துக்குள்ளேயே இந்த கைது என்பது நடைபெற்றது. மாலை நேரம் நடக்குது, அடுத்த நாளுக்குள்ளேயே கிட்டத்தட்ட எல்லா நபர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த சம்பவம் யார் செய்தது என்ற அதிகாரப்பூர்வமான விஷயங்கள்லாம் வந்திருக்கு, உங்களுக்கு தெரியும். ஐஎஸ்ஐஎஸ் உடைய கூலிப்படைகள் தான் இது செஞ்சிருக்கு அப்படின்னு அவங்களே ஒப்புக்கொள்கிறார்கள். இந்த ஐஎஸ்ஐஎஸ்ல இருக்கக்கூடிய நபர்களுடைய பெயர்களும் இங்கே வெளியாக இருக்குது. இது வெறும் ஐஎஸ்ஐஎஸ் மட்டும் கிடையாது, உக்ரைனும் இதில் இருக்கு அப்படிங்கிறதான் ரஷ்யாவுடைய குற்றச்சாட்டு. அந்த வகையில் இருக்கும் பட்சத்தில் ரஷ்யாவை சா ரஷ்யாவை சார்ந்த படைகள் எல்லாமே உக்ரைன் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களை எல்லாம் கொல்லுவோம்னு சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பை கூட வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அந்த அடிப்படையில் இன்னைக்கு செய்தி உறுதியாக்கப்பட்டிருக்குது. உக்ரைனை சார்ந்த ஒரு தீவிரவாத சிந்தனை கொண்ட ஒரு ஒரு இராணுவ சிப்பாயும் ஒருத்தர் இதுக்குள்ளே இருந்திருக்கான் அப்படிங்கிறதான் செய்தியாக வருது. மொத்தம் நான்கு நபர்கள் கைது, அவங்களுடைய புகைப்படங்கள்லாம் வந்திருக்கு. சும்மா ரஷ்ய இராணுவம் வெளுத்து வாங்கியிருக்குன்னு சொல்லலாம். இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் இந்த நபர்கள் வந்து முன்கூட்டியே மார்ச் எட்டாம் தேதி என்ன பண்ணுறாங்கன்னா, உள்ளே போய் இந்த குரோஸ் மால் இருக்குல்ல, அங்கே வந்து ஒரு வேவு பார்த்துருக்குறாங்க. எங்கே அட்டாக் பண்ணலாம், எந்த வழியை எஸ்கேப் ஆகலாம், இங்கேருந்து எப்படி வெளியாகிறதுங்கிற பல விஷயங்களை பார்த்துருக்காங்க. ஸோ அதில் அவங்க தேர்வு செய்த ரூட்டு தான் மரங்கள் சூழ்ந்த ஒரு மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு காடு. இந்த காட்டுக்குள்ளே தான் எஸ்கேப் ஆகணுங்கிற பிளான் இருந்திருக்கு அவங்கள்ட்ட. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, அட்டாக் பண்ணிட்டு அந்த காட்டு வழியாக எஸ்கேப் ஆகலான்னு போகிறாங்க. இந்த செய்தி உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய சேச்சனி ஆர்மி, உங்களுக்கு தெரியும், ரம்ஜான் காதிரி என்று சொல்லக்கூடிய ஒரு சிறந்த மனிதர், ஒரு பிரைவேட் ஆர்மி தான் இந்த சேச்சனிய ஆர்மி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முழு முஸ்லீம்கள் அதிகமாக, முஸ்லீம் முஸ்லீம் அல்லாத நபர்கள் இருப்பாங்க, பெரும்பான்மையாக முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய ஒரு ஆர்மி. ரம்ஜான் காதிரி அவர்கள் முழுமையாக தாடி வச்சிருப்பாங்க. இராணுவத்தில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களும் உடல் கட்டு எல்லாமே ரொம்ப கம்பீரமாக இருக்கும். அதே போல தாடி என்பது சிங்கத்தை போல கர்ஜிக்கும் விதமாக காணப்படும். அவ்வளவு ஒரு நேர்த்தியான உலகமே பாராட்டி வியக்கக்கூடிய ஒரு இராணுவம் அப்படின்னா சேச்சனிய ஆர்மி தான். ஸோ இந்த சேச்சனிய ஆர்மி இந்த ப்ராஜெக்டை கையில் எடுக்குது. சேச்சனிய ஆர்மி கூட சில உள்நாட்டில் இருக்கக்கூடிய இன்னும் சில ஆர்மிகளும் கலந்து கொள்கிறார்கள். சரியா இரவு மூணு மணிக்கு தங்களது வேட்டையாடலை ஆரம்பிக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய காடு பகுதிகளில் மிகப்பெரிய ஒரு சர்ச்சிங் நடத்துறாங்க. சர்ச்சிங் நடத்தினால்தான் சில நபர்களாக சிக்கியிருக்கிறாங்க. அதுல ஐஎஸ்ஐஎஸ் என்ற இந்த தீவிரவாத அமைப்பை சார்ந்த ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறான். அவன் பேரு ஃபரீதுன் சம்சுத்தீன் என்று சொல்லக்கூடிய பெயர். ஸோ இந்த பேரை கேட்ட பின்னாடி இன்னைக்கு ஆரம்பிச்சிட்டாங்களா இஸ்லாமிய தீவிரவாதிகள், முஸ்லீம் பேர் வச்சிருக்கிறான் பார்த்தீங்களா, இவன் முஸ்லீம் தீவிரவாதி தான் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை பல நபர்கள் இந்த விஷயத்துடைய ஆழத்தை புரியாமல் இன்னைக்கு உளறிக் கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த ஃபரீது ஃபரீதுத்தீன் சம்சுத்தீன் என்று சொல்லக்கூடியவன் ஐஎஸ்ஐஎஸ்ல ட்ரைனிங் எடுத்தவன். பொதுவாக அந்த முஸ்லீம் பேர் இருந்தாலே அவன் தீவிரவாதி அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா அந்த பேரால தான் இன்னைக்கு தீவிரவாதம் நிகழ்த்தப்படுகிறது. ஐஎஸ்எஸ் ஐஎஸ்எஸ்ல இருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்கும் குரான் வாசிக்க தெரியும், ஹதீஸ் தெரியும், அழகான முறையில் குரான் கிராத் ஓதுவாங்க, ஒரு ஆலிமி மிஞ்சி மலக்கு செயல்படுவாங்க. ஆனால் அவர்கள் அனைவருமே இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவினால் பயிற்சி வைக்கப்பட்டு மூளை செலவு செய்யப்பட்ட ஒரு நபர்கள். ஸோ இந்த நபர்களை பிடிச்சி இன்னைக்கு சரமாரியை வெளுத்து விட்டு இந்த சம்சுதீனுடைய காதுக்கு இதெல்லாம் கிழிச்சு அவன் அப்படியே பொம்மையாட்ட உட்காந்துருக்கான். அவனுடைய புகைப்படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், முன்னாடி தலைமை எப்படி இருந்திருப்பான், பின்னாடி ரஷ்யாவுடைய ஆர்மி வெளுத்து வாங்கினதுல அவனுடைய நிலைமையை கொடூரமாயிருச்சு. ஸோ இந்த அளவான தண்டனைகளை கொடுக்கக்கூடிய பட்சத்தில் தான் நிச்சயமாக இந்த குற்றவாளிகள் திருந்துவார்கள். ஆனால் அமெரிக்காவில் கொலை, கொள்ளை, குற்றம், கற்பழிப்பு என்ற விஷயங்கள் கூடுதலாக அதிகரித்து கொண்டே செல்கிறது. நாளுக்கு நாள், வருடங்களுக்கு வருடங்கள் அதோடைய சதவீதம் எகிறிக்கொண்டே செல்கிறது. ரஷ்யாவை போல ட்ரீட் பண்ணாங்கன்னா உலகத்தில் எல்லா நாடும் சிறப்பாக இருக்கலாம். ஸோ அந்த விதத்தில் இந்த நபர் கைது செய்யப்படுகிறார். அதே மாதிரி இந்த ரஷ்யா இன்னைக்கு கோவப்பட்டிருக்குது. விளாடிமிர் புட்டின் அவர்கள் ஒரு போர் பிரகடனத்தை அறிவிச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து இன்னைக்கு கிரிமியால பதிவு செஞ்சிருக்காரு. அந்த வீடியோ காட்சிகளை பார்த்துருப்பீங்க. அந்த ஆர்மியை கூப்பிட்டு நம்ம எல்லாமே தாக்குதலுக்கு தயாராகணும்னு சொல்லக்கூடிய விஷயங்களை சொல்லி
С праздником вас! С Днем Победы! Ура!
சில இடத்துல தாக்குதலையும் நடத்தியிருக்காங்க. உக்ரைனுடைய தலைநகராக இருக்கக்கூடிய கியோ என்று சொல்லக்கூடிய இடத்துல மூன்று வகையான தாக்குதல்களை பெலஸ்டிக் மிசில்களை பயன்படுத்தி ஏற்படுத்தியிருக்காங்க. அங்கே சப்தங்கள்லாம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க. உண்மையா உக்ரைன் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே ரொம்ப பாவம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இங்கு விளையாட்டு பிள்ளையாக ஒரு பொம்மை பாவையாக இருந்து கொண்டு இந்த மக்களை அடமானமாக வைத்து இந்த நாட்டை அடமானமாக வைத்து கொண்டு இன்னைக்கு ஜெலன்ஸ்கி ஒரு கேம் விளையாண்டுருக்காப்ல. அவரை வச்சு மேற்கத்திய நாடுகள் எல்லாமே இன்னைக்கு இவரை வச்சு ஒரு போர் பிரகடனத்தை செஞ்சுட்டு இருக்குது. ஓப்பனா சொல்லணும்னா மேற்குலகம் ரஷ்யாவோட போர் செய்ய விரும்புது. அதைத்தான் இன்னைக்கு யார் பேராக, உக்ரைன் பேரால சொந்த நாட்டு சொந்த சகோதரர்களுடைய உட உடனான அந்த போரை வந்து இன்னைக்கு ஏற்படுத்தி இருக்குது. ஸோ ரஷ்யாவும் உக்ரைனும் வேறு வேறு கிடையாது. இன்னைக்கு விளாடிமிர் புட்டின் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. நான் சொன்னேன் அந்த டக்கர் கால்சனுடைய அந்த இன்டர்வியூல பார்த்தீங்கன்னா அவர் தெளிவாக சொல்லுவார், உக்ரைன் என்ற நாடு எங்கிருந்து வந்துச்சு, அதோடைய மக்கள் எங்கிருந்தாங்க, அவர்கள் எங்களுடைய சகோதரர்களாக எப்படி மாறினாங்க, உக்ரைன் இருக்கக்கூடிய சில பகுதிகள் எல்லாமே ரஷ்யாவோடு சேர்ந்து எப்படி இருந்துச்சுங்கிற பல விஷயங்களை இப்படி பலஸ்தீன் இஸ்ரேல் இஸ்ரேல் விஷயத்துல இஸ்ரேல் என்ற நாடு எப்படி ஆக்கியபை செய்யப்பட்டு உருவாக்கப்பட்டது என்ற விஷயத்தை சொல்றோமோ அதே போல உக்ரைன் என்ற நாடு செயற்கையாக உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தோட தான் ரஷ்ய அதிபர் புட்டின் சொல்றாரு. ஸோ இவ்வளவு விஷயங்களும் சொல்லிக்கொண்டும் அவர் அரவணைத்து செல்கிறார் உக்ரைனை. இருந்த போதும் அவர் ஒரு எச்சரிக்கையை கொடுக்கிறாரு, நீங்கள் மேற்கத்திய நாட்டிலிருந்து வரக்கூடிய ஆயுதங்களை நிறுத்துங்க, உள்நாட்டில் இருக்கக்கூடிய ஜியோனிச தீவிரவாதி சக்திகளை வெளியேற்றுங்க, அப்படி இருந்தாதான் இந்த போரை நிறுத்த முடியுங்கிற ஒரு அறிவிப்பையும் ஒரு ஒரு எச்சரிக்கையும் கொடுக்கிறார். அதை கூடி கேட்காம இன்னைக்கு ஜெலன்ஸ்கி இந்த போரை மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு கொண்டு போயிருக்கிறார். அதன் விளைவு இன்னைக்கு பிளாஸ்டிக் மிசில்கள் மிசில்களில் இந்த க்ரூஸ் சிட்டி மாலில் இறந்தவருடைய பெயர்கள் பதிவிடப்பட்டு அந்த பிளாஸ்டிக் மிசில்கள் வந்து இன்னைக்கு கியோ என்று சொல்லக்கூடிய உக்ரைனுடைய தலைநகரத்தை நோக்கி ஏவப்பட்டிருக்குது. ஸோ தொடர்ந்து இன்னைக்கு வந்து ராக்கெட் வீச்சுகள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. இன்னும் பல்வேறு ராக்கெட்டுகள் எல்லாமே ஈரானிடமிருந்து வந்து கொண்டிருக்கிறது. உக்ரைன் மீதான இந்த தாக்குதலை பொறுத்த வரைக்கும் ஈரான் முழு ஆதரவோடு செயல்படுது. அந்த அடிப்படையில் ஈரான்ல நாற்பது மெக் டுவெண்ட்டி நைன் என்று சொல்லக்கூடிய விமானங்கள், எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ், அதே மாதிரி யாக் ஒன் தேர்ட்டி இந்த விமானங்கள், போர் விமானங்கள் எல்லாமே ஈராக் மற்றும் ரஷ்யாவுடைய பகுதிகளில் வந்து இன்னைக்கு அந்த வீரர்கள் கடுமையான போர் பயிற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். விரைவில் ரஷ்யாவை நோக்கி மிகப்பெரிய அளவிலான ஒரு தாக்குதல் என்பது நடைபெறும். காரணம், நான் சொன்ன மாதிரி இந்த இந்த க்ரூஸ் சிட்டி மாலில் நடந்த இந்த தீவிரவாத தாக்குதலில் ஐஎஸ்ஐஎஸ் உறுப்பினர்கள் எல்லாமே உக்ரைனுடைய ஒரு உறுப்பினர் இருந்திருக்கான். அவன் பேர் நான் சொல்ல மறந்துட்டேன். அவன் பேர் பார்த்தீங்கன்னா ருஸ்டிம் என்று சொல்லக்கூடிய நபர். இவன் உக்ரைனை சார்ந்த ஒரு நபர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பார்த்தீங்கன்னா உக்ரைனுடைய ஆயுதப்படையில ஜாயின் பண்ணியிருக்கான். ஸோ இவனுடைய முகத்துக்கும் பஞ்சர் போட்டு தாட்டி விட்டுருக்காங்க. மேலும் ஒரு நபர் பார்த்தீங்கன்னா நார்வே நாட்டை சார்ந்தவன். இவனும் வந்து ஒரு ஜியோனிச தீவிரவாதியாக காணப்படுறான். இவன் பேர் பார்த்தீங்கன்னா பெஹ்ரிக் என்று சொல்லக்கூடிய பேர். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சியில ஒரு எட்டு நபர்களை சுட்டுக் கொண்டிருக்கிறான். அதே மாதிரி ஒரு கலை நிகழ்ச்சியில கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது நபர்களுக்கு சுட்டுக் கொண்டிருக்கிறான். ஸோ இந்த நபர் ரொம்ப காலமா நார்வே சிறையில் இருந்திருக்கிறான். ஸோ இவன் எப்படி வெளிவந்தான்னு தெரியல. இந்த நபர் மற்றும் நான் சொன்ன மாதிரி உக்ரைனை சார்ந்த அந்த நபர், அதே மாதிரி இந்த ஐஎஸ்ஐஎஸ்ல இருக்கக்கூடிய முஸ்லீம் பெயர் தாங்கியாக இருக்கக்கூடிய முஸ்லீம் பெயர்ல ஒரு தீவிரவாதம் செஞ்சு ஒரு கழகத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த சம்சுதீன் என்று சொல்லக்கூடிய நபர். ஸோ இந்த மூன்று நபர்கள், அது இல்லாமல் ஒரு நபர், நான்கு நபர்கள். இந்த நான்கு நபர்களையும் பிடிச்சி இன்னைக்கு தரமாரியை கிழிச்சு எடுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்க மேல எந்த விதத்திலையும் அவனை கொலை செய்யணும்னு ஆசைப்படல ரஷ்ய ராணுவம். அவனை எந்த அளவு சித்திரவதைப்படுத்தணுமோ படுத்தி சில உண்மைகளை வெளிக்கொண்டு வரணும்னு கொண்டு வராங்க. அந்த இந்த ஐஏ தாக்குதலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த தாக்குதலுடைய தளபதியா இருக்கக்கூடிய ஒரு நபரும் கைது செய்யப்பட்டிருக்கிறான். அவனும் உக்ரைனிய உக்ரைன் நாட்டை சார்ந்தவனா காணப்படுறான். ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல தான் உக்ரைன் இதுல முழுக்க முழுக்க செயல்பட்டு இருக்குது. அமெரிக்காவை சார்ந்த நபர்கள் எல்லாமே ஐஎஸ்ஐஎஸ்ஐ வளர்த்துருக்காங்க, உங்களுக்கு தெரியும். ஐஎஸ்ஐஎஸ்ஐ உடைய சில குரூப்புடைய நபர்கள் எல்லாத்தையும் இதுல ட்ரைனிங் கொடுத்து இதில் ஏற்படுத்தியிருக்கிறாங்க இந்த தாக்குதலில். ஸோ இதற்கு முன்னாடி கிட்டத்தட்ட மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி, வந்து அக்டோபர் ஏழு பலஸ்தீன் இஸ்ரேல் போருக்கு முன்னாடியே சில அமெரிக்காவை சார்ந்த நபர்கள் எல்லாமே விக்டோரியான்னு என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரி, ஒரு அம்மையார், அந்த அம்மையார் பேட்டி கொடுக்கக்கூடிய சமயத்தில் இன்னும் சில மாதங்கள்ல ரஷ்யாவில் மிகப்பெரிய ஒரு ஆபத்து ந நடக்கும் போது அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் கிடைக்க போதுங்கிற ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இது போன்ற முன்னறிவிப்புகள் ஆல்ரெடி சின்ன சின்ன வார்த்தைகளாக வெளியிட்டனால அமெரிக்காவுடைய முழு சப்போர்ட்டோட தான் இந்த தா தீவிரவாத தாக்குதல் நடைபெற்றிருக்குங்கிற விஷயம் நமக்கு கிடைக்குது. இந்த தாக்குதலில் கிட்டத்தட்ட துப்பாக்கி சூடுல நூற்றி ஐம்பது நபர்கள் இறந்திருக்கிறாங்க. ஆறு பச்சிளம் குழந்தைகள் இறந்திருக்கிறாங்க. ரொம்ப இளமை வயது உள்ளவர்களாக காணப்படுறாங்க. துடி துடித்து இறந்திருக்கிறாங்க. ஸோ அவருடைய ஜனாசாக்கள் எல்லாமே இன்னைக்கு வந்து இறுதி ஊர்வலம் செய்வதற்காக வந்து தயாரான நிலையில வச்சிருக்கிறாங்க. இந்த வலி, இந்த சோகம் என்பது ரஷ்ய மக்களை மிகப்பெரிய அளவு துயரத்தை ஆழ்த்தி இருக்குது. ரஷ்ய தலைவர் புட்டினுடைய கோபம் மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு எழும்பி இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு அவர் இந்த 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 கவலையும் இந்த கோபத்தோடும் அவர் விஷயத்தை பதிவு செய்கிறாரு. இதே வழியும் விஷயமும் எனக்கு உணரக்கூடிய சமயத்துல எனக்கு மீண்டும் பலஸ்தீன் தான் ஞாபகம் வருது. பலஸ்தீனுடைய விடுதலை விஷயத்துல அடுத்த கட்ட நடவடிக்கையை நோக்கி நான் நகர தயாராகி விட்டேன் என்ற அறிவிப்பை கூட இன்னைக்கு ரஷ்ய தலைவர் புட்டின் வெளியிட்டிருக்கிறார். நிச்சயமாக சொல்கின்றேன், இந்த நூற்றாண்டில் ரஷ்ய தலைவர் புட்டினை போல ஒரு சிறந்த மனிதரை பார்க்க முடியாது. அவர் மேல ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் இன்னைக்கு பிரிக்ஸ் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இந்த நேட்டோவை வீழ்த்தி இந்த ஜி டுவெண்ட்டி என்று சொல்லக்கூடிய இந்த ஆதிக்க கூட்டமைப்பை வீழ்த்தி இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் எழும்பிக் கொண்டிருக்கிறாங்க நம்மளால பார்க்க முடியுது. ஸோ ரஷ்யாவுக்கு முழு ஆதரவு வந்து இன்னைக்கு மத்திய கிழக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள் எல்லாமே கொடுத்துட்டு இருக்குது. பிரிக்ஸ்ல இருக்கக்கூடிய ஈரான் ஆகட்டும், சீனாவாகட்டும், இன்னும் பல்வேறு நாடுகள் கொடுத்துட்டு இருக்கு. சில தகவலை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.